சென்னை தரமணியில் இருக்கக்கூடிய சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலமாக கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி வழங்குறாங்க. சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலமாக சிறந்த ஓட்டுநர்களை உருவாக்கும் பொருட்டு 12 வார கால கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சியில் சேர்வதற்கு ஆண் பெண் இருபாலர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. பயிற்சி மையங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கும்மிடிப்பூண்டி, விழுப்புரம், வேலூர், திருச்சி, புதுக்கோட்டை, கும்பகோணம், காரைக்குடி, ஈரோடு, மதுரை, பொள்ளாச்சி, திருநெல்வேலி, திண்டுக்கல், விருதுநகர், சேலம், நாகர்கோவில், தருமபுரி இந்த மாவட்டங்கள்லாம் செயல்படுது. இந்த பயிற்சியில் சேர்வதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா 20 வயசுக்கு மேலே இருக்கணும். கல்வி தகுதி வந்து தேவை கிடையாது. தமிழில் பேசவும் புரிந்து கொள்ளும் விதம் திறனும் வந்து இருக்கணும். எல்எம்வி ஓட்டுநர் உரிமம் பெற்று ஓராண்டு நிறைவடைஞ்சிருக்கணும். பிஎஸ்வி பேட்ஜ் பதிய பெற்றிருக்கணும். உயரம் 155 சென்டிமீட்டர் இருக்கணும். எடை 40 கிலோ இருக்கணும். பயிற்சிக்கான கட்டணம் வந்து 19,500 ரூவா ஜிஎஸ்டியோட. ஆர்டிஓ ஃபீஸு 2160 ரூபா. கும்மிடிப்பூண்டி பயிற்சியாளர்களுக்கு மட்டும் தங்கு வசதி வந்து உண்டு. விடுதி கட்டணம் வந்து 2478 ரூபா. உணவு கட்டணம் தனி. சுங்க கட்டணம் 472 ரூபா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா பயிற்சியில் சேர விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்பத்துடன் டைரக்டர் ஐஆர்டி என்ற பெயரில் 590 ரூபாய்க்கு வந்து டிடி எடுக்கணும். தங்களிடம் இருப்பின் மாற்று சான்றிதழ், கல்வி சான்றிதழ், எல்எம்இ ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஆதார் அட்டை ஆகியவற்றின் நகல்களை இணைத்து துணை இயக்குனர், சாலை போக்குவரத்து நிறுவனம், ஓட்டுநர் பயிற்சி பிரிவு, கும்மிடிப்பூண்டி 601201 என்ற முகவரிக்கு வந்து அனுப்பலாம். விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா www.irtchennai.in இந்த வெப்சைட்லேயே பார்க்கலாம். அல்லது தொலைபேசி எண் 9245763216 இந்த நம்பர்லையும் அழைச்சி நீங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம்.